வணக்கம், நான் doctor Duraimavalavan, medical oncologist, senior consultant in SIMS hospital. So கேன்சரை பொறுத்த வரைக்கும் வந்து ஏர்லியராக டிடெக்ட் பண்ணுறது தான் வந்து க்யூர் ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதுக்கு மெயின் இது வந்து ஸ்க்ரீனிங் மெத்தட்ஸ். ஸோ ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் வந்து, அதாவது லேடிஸை பொறுத்த வரைக்கும் வந்து நாற்பது வயசு ஆன பிறகு, சரிங்களா, yearly once mammogram, X-ray mammogram ஒரு அல்ட்ராசவுண்ட் மேமோகிராம், கூட வந்து பேப்ஸ்மியர் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு, அதே போல் ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன், இது மூணுமே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பண்ணிக்கிறது நல்லது. இப்படி பண்ணும்போது வந்து ஏர்லியராக கேன்சரை டிடெக்ட் பண்ணுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். இந்த கேன்சர் மட்டும்தான் வந்து இது பண்ணுவேன். அதே போல் ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ நான் ஐம்பது வயசு ஆகிடுச்சுனாவே வந்து சீரம் பிஎஸ்ஏ அப்படின்ற டெஸ்ட்டும் ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமனும் ப்ராஸ்டேட் கேன்சர் ஈஸியாக டிடெக்ட் பண்ணும். மற்றது எல்லாமே ரிஸ்க் ஃபேக்டர் அசோசியேட்டட். ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கும், அதாவது ஹெவி ஸ்மோக்கர் இருக்காங்க, ஆல்கஹால் இருக்காங்க, அது போல் இருக்கவங்க வந்து ரெகுலராக வந்து டென்டல் பார்த்துட்டு வாயில் வந்து புண்ணு எதாவது இருக்கா, ஆறாமல் இருக்கா, அது போல் வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் வந்து வயிறு பகுதியில் வந்து இருந்தால் மோஷனில் வந்து பிளட்டு வந்தாலோ, இல்லை ஏதாவது புண்ணு வந்து ஆறாமல் இருந்தாலோ, மச்சம் ஏதாவது வந்து திடீர்னு பெருசாகுது, அதில் வந்து ப்ளீடிங் ஆகுது, ஆல்டர் கான்ஸ்டிபேஷன் இருக்குது, இல்லை லூஸ் மோஷன் இருக்குது, ஜாண்டிஸ் இருக்குது, இது போல் எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே டாக்டரை பார்த்து அதுக்கான டெஸ்ட்டை வந்து நம்ம வந்து செஞ்சு உடனே வந்து கண்டுபிடிக்கிறது வந்து நல்லது. ஏர்லியராக டிடெக்ட் பண்ணும்போது வந்து நமக்கு க்யூர் ரேட் வந்து ninety to ninety eight percent இருக்கும் ஸ்டேஜ் ஒனில். இதே வந்து ஸ்டேஜ் ஃபோர் ஆகிடுச்சுன்னா வந்து நம்ம க்யூர் பண்ணவே முடியாது. பேஷண்ட்டோட சர்வைவலே வந்து நம்ம ரெண்டு வருஷம் சர்வை பண்ணுறதே வந்து பெரிய விஷயமா இருக்கும். அதே போல் வந்து ஹெவி ஸ்மோக்கர் இருக்கிறவங்களுக்கு வந்து வா வாய் புற்றுநோய் தவிர வந்து லங்ஸ்க்கு வந்து லோடோ சிடி போல் இது போல் எடுத்துக்கலாம். வேக்சினை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வேக்சின் வந்து எல்லா கேன்சரும் ப்ரிவென்ட் பண்ணாது. வைரஸ்னால் வரக்கூடிய கேன்சருக்கு வந்து நம்ம வந்து நம்ம வேக்சின் இருக்குது. மெயினாக வந்து கேர்ள்ஸ்க்கு ப்ளஸ் ஜென்ஸுக்கும் வந்து அந்த ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ், அதாவது லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்து பேப்பிலோமா வைரஸ் மாதிரி, இந்த பேப்பிலோமா வைரஸ்னால் வந்து வாய் புற்றுநோயிலேருந்து தொண்டை பகுதியிலேருந்து ஸ்டொமக்கு, சாரி ஃபுட் பைப்பு இது எல்லாமே வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதே போல் வந்து ஜெனிட்டல் ஆர்கன்ஸ், அதாவது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ்லேயும் வந்து கேன்சர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லேடிஸ்க்கு எப்படி வந்து ஹியூமன் ஹெச்பிவி வேக்சின் கொடுக்கலாமோ அதே போல் ஜென்ஸுக்கும் வந்து ஹெச்பிவி வேக்சின் சின்ன வயசுலேயே பசங்களுக்கு வந்து பதினெட்டு வயசுக்கு முன்னாடி, சொல்லப்போனால் வந்து பன்னெண்டு வயசுக்கு முன்னாடியே வந்து பசங்களுக்கு கொடுத்தா வந்து அவங்களுக்கு ஒரு சில கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து healthy life style, regular exercise, adequate weight and adequate food and healthy food habits, including control of the sugar, B P, along with screening test, இது பண்ணால் நம்ம கேன்சரை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும்.